தனக்காக அல்ல, மற்றவர்களுக்காக. முகத்துக்கு முன் வாழ்த்தி முதுகு பின் தாழ்த்தி முறுவலிப்பவரே அதிகம். ஆம், இந்த கல்வாரி சிலுவையிலே அவரை முகத்தில் காரி துப்பி அவரை இகழ்ந்து அசட்டை பண்ணப்பட்டவராக இந்த இரண்டாம் வெள்ளி இந்த நாளிலே கல்வாரி சிலுவையின் இயேசுவை பற்றி நாம் சற்று நேரம் சிந்தித்து கடந்து செல்ல ஆசைப்படுகின்றேன். அழகும் இல்லை, சௌந்தரம் இல்லை, அந்த கெடுட்டார் எந்தனை மீட்க, பல நிந்தைகள் சுமந்தாலுமே பதினாயிரம் பேரிலும் சிறந்தவரே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிலுவை சுமந்தே தொங்குகிறார். முள்ளில் முடியும் செவ்வங்கி அணிந்தும் கால் கரங்களில் ஆணிகள் பாய்ந்தும் குருதி வடிந்தவர் தொங்கினார் வருந்தி மடிவோரையும் மீட்டிடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிலுவை சுமந்தே செல்கிறார்.
சிலுவை சுமந்தே செல்கிறார். என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் என்றென்றும் பிரீதியாக இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அடியேனை மீண்டுமாக இந்த இடத்திலே பேசும்படியாக என்னை அழைத்தமைக்கு தலைமை ஆயருக்கும் மூத்த ஆயருக்கும் பயிற்சியாயருக்கும் திருச்சபையாக உங்கள் அனைவர் சார்பிலையும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், கடந்த காலங்களிலே நான் இங்கு ஏழு வார்த்தைகளை குறித்தும் காலை தியானங்களிலும் இன்று நான் இந்த வெள்ளி இரண்டாம் வெள்ளி இந்த கல்வாரி சிலுவையில் நம்முடைய நாயகர் இயேசுவை அறைந்த அந்த காட்சிகளை குறித்து நாம் இங்கு சற்று நேரம் தியானித்து செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். லெந்து காலம் என்று சொன்னாலே நாம் சாம்பல் புதன் துவங்கி பெரிய வெள்ளி இரவுடன் முடிகிறது. இதில் ஐந்து ஞாயிறு உபவாச நாட்கள் கிடையாது. கிறிஸ்துவின் பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் என்ற பல கோணங்களில் தியானமாக நினைவு கூறும் இந்த நாளிலே நம் திருச்சபையின் கால அட்டவணையாக நாம் கடைப்பிடிக்கிறோம். அதைத்தான் சென்ற நாட்களிலே நம் தலைமை அவர்கள் திருநீறு சாம்பல் புதன் என்று அதை நாம் குறிப்பிட்டார்கள். சாம்பல் என்றால் வெறுமைக்கு அடையாளம், ஒன்றுமே இல்லாத குணம், தாழ்மை, மனம் திரும்புதல், துயரத்தில் இருப்பவர்களுக்கு தன் நிலையை உணர வேண்டி இந்த காலங்களிலே எழுச்சி மிக்க இந்த நாட்களிலே, தபசு நாட்களிலே திருச்சபையில் கடைப்பிடிக்கும் இந்த லெந்து நாட்கள் மனம் திரும்புதலுக்கும் மன்னிப்புக்கும் உரிய பருவ காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒருவேளை இந்த நாட்களிலே புதிதாக கிறிஸ்தவத்தில் சேர விரும்புகிறவர்கள் அல்லது திடப்படுத்தல் நிகழ்கின்ற காலமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நாம் புது வாழ்வு பெற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தன்னில் தனக்காக இறப்பு, தன்னில் தரணிக்காக உயிர்ப்பு தியானம், தியாகம் அல்லது தன்னை வெறுத்து கொள்ளுதல் அல்லது ஒடுக்குதல், பிறருக்கு உதவி செய்தல், இதற்கான காலமாக நாம் எடுத்துக்கொண்டு கடவுளிடத்திலே நாம் அண்டி சேர்கின்ற மக்களாக இந்த நாட்களிலே வாழ வேண்டும். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் நாம் இப்படி பார்க்கின்றோம். தீமை செய்வதை விட்டொழியுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடி தேடுங்கள். இது ஏசாயா தீர்க்கதரிசி நமக்காக இந்த காலங்களிலே சொல்கின்றார். ஆதி அப்போஸ்தலர் காலங்களிலும் அதற்கு பின்பும் புதன் வெள்ளி இந்த இரண்டு நாட்கள் உபவாச பழக்கம் வழக்கத்தில் இருந்து வந்துள்ளது. உபவாசம் என்றால் சூரியன் உதிப்பதற்கு முன்பாக, அதாவது ஆறு மணியிலிருந்து மாலை சூரியன் மறைகின்ற அந்த ஆறு மணி வரையிலும் நாம் அதை கடைபிடிக்க இருக்கின்றோம். ஒருவேளை இந்த நாற்பது நாட்கள் உபவாசம் என்று நாம் சொல்கின்ற போது அல்லது தபசு காலம் என்று சொல்கின்ற போது அதனுடைய முக்கிய காரணம் என்ன? சாத்தானை வெல்வதற்கு நாம் இந்த காலங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகம், மாம்சம், பிசாசு இவைகளை ஜெயிப்பதற்காகத்தான் நாம் உபவாசம் இருக்க வேண்டும். நம்முடைய கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவும் கூட முப்பது வயதிலே யோவான் ஸ்நானங்களால் ஞானஸ்நானம் பெற்று இரவும் பகலும் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார். இஸ்ரவேலில் வாழ்வில் போராட்ட வாழ்வுடன் தொடர்புடையது. சீனாய் மலையிலே மோசே கடவுளுடைய நாற்பது இரவு பகலும் உணவு இன்றி அங்கு உபவாசம் இருந்தார். நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெரும் மழை பொழிந்தது. ஆதியாகமம் அந்த ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். எலியா நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நடந்த நடந்து ஓரேப்பு மலை மீது அடைந்தார். அந்த நாற்பது நாட்கள் எலியா தன்னுடைய தபசை கடைபிடித்தார். பெஞ்சமின் கோத்திரனாகிய சவுல் இஸ்ரவேல் மக்களின் முதல் ராஜாவாக நாற்பது ஆண்டுகள் அரசாட்சி செய்தார். தெபோரால் இஸ்ரவேல் மக்களிடம் நியாயாதிபதியாக இருந்து நாற்பது ஆண்டுகள் தேசம் அமைதியாக இருக்க உபவாசம் இருந்தார். கோலியாத்தும் கூட இந்த நாற்பது நாட்கள் இஸ்ரவேல் மக்களை பயமுறுத்தி நிறுத்தி கொண்டிருந்தான் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். லெந்து நாட்கள் என்று சொன்னாலே வசந்த காலம் என்று சொல்லலாம். வசந்த காலம் என்று சொன்னால் மரக்கிளைகளிலே புதிய இலைகள் தோன்றும், புதிய சிந்தனைகள் தோன்றுகின்ற நாட்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் நாம் சுய வெறுத்து வெறுமையாக்கி தன்னை ஒடுக்கி கடவுளிடத்திலே நாம் உறவாடுவதற்கு ஒரு ஏற்ற காலமாக நாம் இதை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஜபத்தில் கடவுளுடன் மனம் திறந்து வெளிப்படையாக பேச வேண்டும்.
வாழ்விலும் நம்பிக்கையிலும் நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இந்த ரெண்டாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது, இது அனுக்கிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய காலம். The time has come, this is the day for you to be saved. இது அனுக்கிரக காலம், ரட்சண நாள். இந்த நாட்களிலே நம்மை சிலுவையின் அந்த அடையாளத்தோடு நாம் நெருங்கி வாழ இந்த உலகத்திலே காண வேண்டும். ஆகவே தான் இந்த சாம்பல் புதன்கிழமை துவங்கி நாம் இந்த நாற்பது நாட்கள் உபவாசம் இருக்கின்றோம். அடுத்ததாக இந்த நாளிலே நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள இந்த இரண்டாம் வெள்ளியினுடைய தலைப்பு என்று சொன்னால், இயேசுவின் சிலுவையை சுமந்த மனிதன். அப்படி என்று சொன்னால், சிரேனே ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் இயேசுவின் சிலுவையை சுமந்த மனிதராக இந்த நாட்களிலே அவர் பிரபலமாக இருக்கின்றார். ஒருவேளை வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் அந்த முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே சீமோன் அவரை சிலுவையை சுமக்கும்படி ரோம போர் சேவர்கள் கட்டாயப்படுத்தினார்கள். அதற்கு முன்பாக இந்த சிரேனே ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் யார்? Who is Simon? Alexander Rufus இவருடைய பிள்ளைகள் ஆப்பிரிக்கா தேசத்திலிருந்து இன்று நாம் சொல்கின்ற லிபியாவில் அமைந்துள்ள சிரேனே ஊராய் சேர்ந்த சீமோன் அவர் திடகாத்திரமான கருப்பு நிற தோல் அணிந்து காணப்படுகிறார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். உண்மை என்னவென்று சொன்னால், மல்கியாவுக்கும் மத்தேயுக்கும் இடையிலான இந்த நானூறு ஆண்டுகள் இடைப்பட்ட காலத்தில் பல யூதர்கள் இடம்பெயர்ந்தனர். சிரேனுக்கு இயேசுவின் காலத்தில் சிரேனே மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் சீமோன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். சீமோன் என்று சொன்னாலே கேட்பவர் என்று அர்த்தம். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நாள் சிலுவையில் சீமோன் அதிகமாக கேட்கும் தனித்துவமான நிலையில் இருந்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். இரட்சகர் துன்பப்படும் நிலையில் நடந்து செல்லும் அவருடைய வேதனைகளை கேட்டவர் இந்த சீமோன். மரியாளும் தன் மகளுக்காக ஒருவேளை அழுவதை கேட்பவர் இந்த சீமோன் என்று சொன்னால் மிகையாகாது. கொடூரமான குற்றவாளிகள் அவரது கைகளில் கூர்மையான அல்லது மிகவும் பயங்கரமான அந்த கொடூரமான அந்த முட்களை அவர் தலை மீது வைத்து அப்படி நடத்தியதை காண்டவர் இந்த சீமோன் என்று சொன்னால் மிகையாகாது. ஒருவேளை பெந்தகோஸ்த நாளிலே பேதுரு நற்செய்தியை பிரசங்கித்த கேட்டவர்களில் சீமோனும் ஒருவர். அவர் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் இந்த இயேசுவின் செய்தியை கேட்டு நம்பத் தொடங்கினர் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். லிபியாவிலே ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த யாத்திரிகர் என்று சொல்கிறார்கள். ஒருவேளை ஒரு மாதம் அல்லது ரெண்டாயிரத்தி ஐநூறு மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த இந்த சீமோன் பஸ்காவை ஆசரிக்க குடும்பத்தோடு தன் ரெண்டு பிள்ளைகளோடு அந்த எருசலேமில் இருந்து அவர் எருசலேமுக்கு வருகின்றார். ஒருவேளை ஆசாரியர்கள், பரிசேயர்கள், வேதப்பாரர்கள் மற்றும் யூத கும்பலின் கூக்குரலுக்கு பணிந்து பிலாத்து மரண தண்டனைக்கு நம் கடவுளை கை கழுவி அவரை ஒப்படைத்தார். அதை நிறைவேற்ற கொல்கதா மலை என்னும் மண்டை ஓடு என்று சொல்கின்ற அந்த இடத்திற்கு அவரை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி தனக்கான மரசிலுவையை சொந்த சிலுவையாக அவர்கள் எடுத்து செல்ல வேண்டும். பிலாத்து தன்னை கழுவி அவரை தன் நிலையிலிருந்து கைவிட்டார் என்று அறிந்து ஏரோதும் அவரோடு சேர்ந்து கொண்டு கடுமையான அவரை அடிகளால் ஆண்டவரை சோர்ந்து போகும் அளவுக்கு அவரை அடித்து துன்புறுத்தினார்கள். இந்த நாட்களிலே சீமோன் அதை உன்னிப்பாக கவனித்து காண்கின்றார். ஒருவேளை மற்றவரால் மறுதலிக்கப்பட்டார், யோவானை தவிர மற்ற சீஷர்களால் கைவிடப்பட்டார். ஆகவே தான் அங்கே பேதுருவை பார்த்து ஒரு மணி நேரமாவது எனக்காக விழித்திருக்க கூடாதா என்று கேட்கும் அந்த குரலை நாம் பார்க்கின்றோம். பாவம் மனித குலத்தின் ஒவ்வொரு ஆவிக்குரிய பாரமும் அல்லது அவருடைய ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம் இவை யாவும் ஏறி இருப்பதால் சிலுவை அதிக எடையாக இருக்கின்றது. இங்கே நாம் பார்க்கின்றோம் நூற்றி முப்பது பவுண்டு அல்லது நூற்றி ஐம்பது கிலோ என்று நாம் பார்க்கின்றோம். அப்போதுதான் சீமோன் அதை சுமக்க ரோம போர் சேவர்களால் கட்டாயப்படுத்தப்படுகிறார். ரோமானிய வீரர்கள் கொடூரமாக நடத்தைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். ஒருவேளை அவர் அவ்விதமாக செய்யவில்லை என்று சொன்னால் அவரை அடித்திருக்கிறார்கள், பயமுறுத்தியிருக்கிறார்கள். அந்த நேரங்களில் எந்த சீஷரும் அங்கு காணவில்லை, சீஷர்கள் காணாமல் போனார்கள்.
சீமோன் அவர் சீடர் அல்ல. ஒரு முறை வாய்ப்பு வருகின்ற போது இந்த இயேசுவை பார்த்து அவர் சிலுவையை சுமக்க ரோம போர் சேவர்களால் கட்டாயப்படுத்தி அவரை சிலுவையை சுமக்க வைத்தார்கள். கர்த்தராகிய இயேசுவும் ஊழியத்தின் மூலம் பயனடைந்தவர்கள் இங்கு காணவில்லை. நல்ல சமாரியர்கள் இங்கு காணவில்லை. அவர் சரியான நேரத்தில் சீமோன் அந்த சிலுவையை சுமக்க இந்த தேவனின் இறையாண்மை மற்றும் வடிவமைப்பு பஸ்கா பண்டிகைக்கு ஆட்டுக்குட்டியை பலியிட வந்தவர் இந்த உலகத்தின் பாவத்தை நீக்கும் தேவாட்டுக்குட்டியை சுமக்க, அந்த சிலுவையை சுமக்க அவருக்கு உதவ முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாமும் அப்படிதான் இருக்க வேண்டும். மார்க்கு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இப்படியாக சொல்கிறது, சிலுவை இல்லாமல் சீடத்துவம் இல்லை. ஆம், சிலுவை இல்லாமல் சீடத்துவம் இல்லை. ஒருவேளை நாம் மன்னிப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லது மீட்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் சிலுவையை சுமக்க வேண்டும். இது குறித்து நாம் ஒரு மூன்று குறிப்புகளை சொல்லி உங்களிடத்திலிருந்து நான் கடந்து செல்ல விரும்புகின்றேன். பின்தொடர கிடைக்கும் வாய்ப்பு. சீமோன் சிலுவையை சுமக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டான் அல்லது கட்டளையிடப்பட்டான். கர்த்தராகிய இயேசுவின் மீது பொதுமக்களிட மிகுந்த விரோதம் இருந்தபோது பாதிக்கப்பட்டவருக்கு உதவுவதுதான் இந்த சாதகமான இந்த தபசு காலம் என்று சொல்லலாம். சீமோன் இயேசுவை அவருடைய அவமானம், நிந்தை, துஷ்பிரயோகம் அல்லது பொதுமக்கள் மத்தியில் அடையாளம் காண வேண்டியிருந்தது. சீமோன் தயக்கம் காட்டியிருக்கலாம். ஆனால் அவர் யூதராக இருந்த காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் ஒன்று அந்த ரோம போர் சேவர்களுக்கு அவர் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் அல்லது தப்பி ஓட வேண்டும், மீறினால் கைது செய்யப்படும். ஆகவே தான் தாம் சிலுவையை சுமக்க என் என் பின்னே எந்த சீஷரும் வர வேண்டும் என்று இந்த லூக்கா பதினாலாம் அதிகாரம் அந்த இருபத்தி நாலாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். ஒருவன் பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் நாம் சீஷராக அவரை பின்தொடர காத்திருக்க வேண்டும். சீமோன் அப்படிப்பட்ட வாய்ப்பை தொடர அவன் அதை பயன்படுத்தி கொண்டான். அவனுக்குள்ளே ஒரு ஏக்கம் இருந்தது, நமக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் அல்லது இவரை முன்பே கண்டிருந்தால் நாம் இன்னும் அதிகமாக உதவி இருக்கலாம் என்ற எண்ணம் அவர் மனதிலே இருந்தது. ஆகவே தான் சீமோனை போல நாம் பின்தொடர கிடைக்கும் வாய்ப்புகளை இந்த உலகத்திலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, சீமோன் அனைத்து சீஷர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருந்தார். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே, அப்போது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அனுதினமும் அல்லது நாள்தோறும் சிலுவையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர், என் பொருட்டு உயிரை இழக்கும் எவரும் அழைத்து கொள்வர். அவரை சிலுவையை இயேசுவுக்கு பின்னால் சுமக்க வைத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் அப்படித்தான் இந்த உலகத்திலே காணப்படுகின்றோம். நீங்கள் வட இந்தியாவிற்கு செல்வீர்கள் என்று சொன்னால் அங்கு சுவிசேஷம் அறிவிக்கின்ற சுவிசேஷர்களை மரத்திலே கட்டி போட்டு அடிக்கின்றார்கள். அவரை பயமுறுத்தி பலவந்தப்படுத்தி அவர் நெற்றியிலே திருநீரை பூசி நீ இயேசுவை பின்பற்றக்கூடாது என்று அவரை பயமுறுத்துகின்றார்கள். ஆம், அப்படிப்பட்ட நாட்கள் வரும். ஆகவே நாம் சீமோனைப் போல இந்த நாட்களிலே அனைத்து இடங்களிலும் நம்மை நாம் வெளிப்படுத்த வேண்டும். சீமோன் நமக்கு வழங்கும் இந்த எண்ணம் என்பது, சிலுவை என்பது மிருகத்தனம் கொண்டது, வன்முறை அல்லது வேதனையின் அடையாளம், பாவம் அல்லது மரணத்தின் சின்னமாக இயேசுவை பின்பற்றுபவர்களுக்கு வரும். ஒருவேளை கல்வாரி சாலையில் நம்ம கடவுளாக இயேசு கிறிஸ்து ஒரு அணிவகுப்பு அல்லது விரோதம், பாவம் இவைகளை நிறைந்த சூழலில்தான் அவர் காணப்பட்டார். சீமோன் அதற்கு உதாரணமாக மற்ற சீஷர்களுக்கு அவர் அங்கு முன் உதாரணமாக காணப்பட்டார். ஆகவே தான் யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் பதினெட்டு இந்த பத்தொன்பது வசனங்களை பார்க்கிறோம். இயேசுவை பின்பற்றுபவர்கள் உலகத்திலிருந்து விரோதத்தையும் வெறுப்பையும் எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் உலகத்தை சேர்ந்தவர்கள் அல்லவே. நாம் கூட சில கூட்டங்களிலே யார் பரலோகத்திற்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்கின்ற போது நாம் அனைவரும் கை தூக்குவோம். பரலோகம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் இறக்க வேண்டும்.
பரலோகம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் இறக்க வேண்டும். ஆகவே தான் இயேசுவை பின்பற்றுபவர்கள், ஒருவேளை இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாம் இப்போது தந்தை மகன் என்று சொல்கிறோம், அல்லது பெற்றோர்கள் என்று சொல்கிறோம், அடுத்தது மகன் என்று சொல்கின்றோம். அவர்கள் கடந்து போவார்கள், அதற்கு பின் வருவார்கள், அதை தொடர்ந்து நாம் இந்த உலகத்திலே வாழ்வார்கள். ஆகவே தான் இயேசுவை பின்பற்றுகின்ற போது நாம் உலகத்திலிருந்து விரோதத்தையும் துன்பங்களையும் எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் உலகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. ஆகவே தான் சீமோன் அனைத்து சீஷர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இங்கு காணப்பட்டார். மூன்றாவதாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், குடும்பத்தை வழிநடத்தி செல்லும் கிடைக்கும் வாய்ப்பாக சீமோனுக்கு அமைந்தது. மாற்குவின் நற்செய்திகளை படித்தவர்களுக்கு அலெக்சாண்டர் மற்றும் ரூப் ஆகிய இரண்டு பிள்ளைகள் நன்கு அறியப்பட்டவர்கள். சீமோன் கர்த்தராகிய இயேசுவை அந்த நாளில் மட்டுமல்ல, அவருடைய வாழ்நாள் முழுவதும் பின்பற்றினார் என்று நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். சீமோன் மகன்களை வைத்து வாசிப்பவர்களுக்கு அடையாளம் காட்டினார் அந்த மார்க்கு. இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுமாறு சீமோன் தன் பிள்ளைகளுக்கு உறுதி செய்தார், உறுதி அளித்தார். ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ரோமருக்கு பவுல் எழுதிய அந்த கடிதத்திலே, கர்த்தருக்கு தெரிந்து கொண்ட ரூபையும் எனக்கு தாயாகிய அவருடைய அம்மா தாயையும் தெரியப்படுத்துங்கள் அல்லது வாழ்த்துங்கள் என்று ரோமருக்கு எழுத கடிதத்திலே அவர் அங்கு சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவில் இருப்பவர்களுக்கு எந்த ஆக்கினை தீர்ப்பும் வருவதில்லை. ஒருவேளை நாம் இயேசுவை விசுவாசிக்க முடியாத சூழ்நிலை வருகின்ற போது அல்லது நாம் பின்பற்றாத போது ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாக பட வேண்டும் என்பது நேதியாக அங்கு காணப்படுகின்றது. ஆகவே தான் உங்கள் பாரத்தின் பாரம், பாவம் இவைகளை கிறிஸ்துவுடன் கொண்டு வந்து அவரை ஏற்று நாம் அவரை பின்பற்ற இந்த உலகத்திலே வாழ வேண்டும். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கே பரலோகம் காத்திருக்கின்றது.